ஓ, இதனால்தான் குழம்பில் இரண்டு பச்சை மிளகாய் சேர்க்கிறார்களா? இது தெரியாம காரம் என்று ஒதுக்குகிறோமே. பலரும் பச்சை மிளகாய் காரமாக இருப்பதால் வயிற்றிற்கு பாதிப்பு ஏற்படுத்தும், அல்சர் உள்ளவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் பச்சை மிளகாய் உடலுக்கு பல நல்லுணர்ச்சி தரும் உணவுப் பொருளாகும். செரிமான சக்தியை அதிகரிக்கிறது. பச்சை மிளகாயில் உள்ள கேப்சசைன் என்ற மூலப்பொருள் செரிமானத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் வயிற்றில் உள்ள சத்துக்கள் உறிஞ்சுவதும் குடல் இயக்கம் நல்லதாக இருப்பதும் உறுதி செய்யப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பச்சை மிளகாயில் அதிக அளவு விட்டமின் சி மற்றும் பீட்டா கெரோட்டின் உள்ளது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இரும்பு சத்து குறைபாட்டை சரி செய்யும். பச்சை மிளகாயில் உள்ள இரும்பு சத்து இரத்த செறிவை அதிகரிக்க உதவுகிறது. இரத்த குறைபாடு உள்ளவர்கள் உணவில் சேர்த்து கொண்டால் சிறந்த பலன் கிடைக்கும். சருமத்திற்கு நல்லது. இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை புத்துணர்வாக வைத்திருக்க உதவுகிறது. முகப்பருக்கள், கருமை போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. பச்சை மிளகாய் உடலின் இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துவதால் டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இரத்தத்தில் சர்க்கரை நிலையை சமப்படுத்த உதவுகிறது. காய்ச்சல், சளி, இருமல் குறைக்க உதவுகிறது. பச்சை மிளகாயில் உள்ள உருள் பற்றல் எதிர்ப்பு தன்மை மூலமாக சளி, இருமல், காய்ச்சல் குறைய உதவுகிறது. மூக்கடைப்பு, தொண்டை சளி போன்றவற்றிற்கு இயற்கையான தீர்வாக இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். பச்சை மிளகாய் உட்கொண்டால் எண்டோர்ஃபைன்ஸ் சுரந்து மன அழுத்தத்தை குறைக்கும். இது மகிழ்ச்சியை அதிகரித்து மன நிறைவை ஏற்படுத்தும். உடல் எடையை குறைக்க உதவுகிறது. பச்சை மிளகாயில் உள்ள கேப்சசைன் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யும். இதன் மூலம் உடல் கொழுப்பை எரிக்கவும் எடையை குறைக்கவும் உதவுகிறது. அல்சர் உள்ளவர்களுக்கும் ஏற்றது. பலரும் அல்சர் உள்ளவர்களுக்கு பச்சை மிளகாய் தீங்கு விளைவிக்கும் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் இது வயிற்று புண்களை குணப்படுத்தும் தன்மையுடன் செயல்படுகிறது. வயிற்று புண்ணிற்கு காரணமான பாக்டீரியாக்களை அழிக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. பச்சை மிளகாயில் உள்ள அழற்சி எதிர்ப்பு தன்மை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதய நோய்கள் வராமல் பாதுகாக்கும். இதயத்திற்கு சிறந்த உணவாக செயல்படும். இனிமே Kuzhambu வைத்தாலும் அல்லது சட்னி வைத்தாலும் எப்பொழுதும் பச்சை மிளகாயை சேர்த்து வையுங்கள். இது உங்கள் உடலுக்கு மிகவும் நல்லது. இப்படி செய்வதன் மூலம் அதில் உள்ள சத்துக்களும் தினமும் கிடைக்கும்.